இது AI technology இப்பொழுது பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. எந்த இடத்துக்கு வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, சீனா வியட்நாம் பார்டரில் அந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பிஎஸ்எஃப்னு நம்மளாம் சொல்லுவோம் இங்கே. அந்த மாதிரி இமிகிரேஷன், அந்த பார்டர் எல்லைகளை செக் பண்ணக்கூடியது, விசா, பாஸ்போர்ட் இதெல்லாம் செக் பண்ணுறதுக்கு பார்டர் ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த பார்டர் ஃபோர்ஸ்க்கு முழுவதுமாக ரோபோட்டை, AI ரோபோட்டை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் அவங்கெல்லாம் குறைச்சிட்டு அந்த இடத்துக்கு இப்போ இவங்களை கொண்டு வந்துட்டாங்க. ஏற்கனவே ரோபோ யூஸ் பண்ணி ராணுவம் இருக்குது அவங்களுக்கு. இப்போ ராணுவத்தை ஒட்டி இந்த இமிகிரேஷன் சிஸ்டம் அல்லது பார்டர் ஃபோர்ஸ் அதையும் உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக மனிதன் மேல் ஆதிக்கத்தை இந்த ரோபோக்கள், AI technology கொண்டு வந்துக்கிட்டே இருக்கு. சமீபத்தில் ஒரு மிக முக்கியமான காரியத்தை நண்பர் ஒருத்தர் பகிர்ந்து கொண்டார். அது இந்த AI technology அடுத்து இந்தியாவில உலகளவில மிகப்பெரியதான ஒரு அச்சுறுத்தலாகவும் தாக்கத்தையும் ஏற்படுத்த போகுது. அது என்னங்கிறத.